ஹாய், இது ரேணு அன்பு சேனல். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். என்னோடய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இயல் டூவில் சிலப்பதிகாரம் அப்படின்ற டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். வாங்க, ஃபர்ஸ்ட் கொஷின்,
சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து எந்த மன்னர் மரபை சா சார்ந்தவர் அப்படின்னா சேர மன்னர். இவ இந்த சேர மன்னர் மரபை சார்ந்த அப்படின்னு சொல்லிட்டு கூறும் பதிகம் எது, நூல் அப்படின்றது எது அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பாடல் பற்றி பார்க்கலாம் வாங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்றும் இவ் அங்கண் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேருவலம் திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான் அப்படின்னு இளங்கோவடிகள் வந்து அழகாக பாடியிருக்காரு. நெக்ஸ்ட்டு, நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனோட வெம்மையையும் மழையோட பயனையும் பற்றி சிலப்பதிகாரம் அழகாக சொல்லியிருக்கு. நிலவு அப்படின்றது வானிலா போற்றுவோம் வானிலா போற்றுவோம் மாலை அணிந்த சோழனின் குளிர்ந்த வெண்குடை போல அருளை வழங்கும் வானிலா போற்றுவோம் அப்படின்னு நிலவை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கதிரவனை பற்றி, கதிரவன் போற்றுவோம் காவிரி நாடன் சோழனின் ஆணை சக்கரம் போலவே இமயத்தை வலம் வரும் கதிரவன் போற்றுவோம். இதில் திங்கள் அப்படின்னா அதோட பொருள் என்ன அப்படின்னா நிலவு. நெக்ஸ்ட் மழையை பற்றி சொல்லியிருக்காங்க. வான்மழை போற்றுவோம் வான்மழை போற்றுவோம் கடல்சூழ் உலகுக்கு அருளை பொழியும் மன்னனைப் போல முகில்வழி சுரக்கும் வான்மழை போற்றுவோம். பொருள் பார்க்கலாம். கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் அப்படின்னா மலர்தல், திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில் அப்படின்னு பொருள். மேரு அப்படின்னா இமயமலை, நாம நீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல், அலி அப்படின்னா கருணை.
தேன் நிறைந்த ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் யாரு அப்படின்னா சோழ மன்னன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவனும் சோழ மன்னன் தான். அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு யார் அருள் செய்கிறாங்க அப்படின்னா மன்னன் அப்படின்றவங்க தான் அருள் செய்கிறாங்க. இளங்கோவடிகளோட காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நெக்ஸ்ட்டு ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று தான் இந்த சிலப்பதிகாரம். அப்புறம் ஐ தமிழோட முதல் காப்பியம் முத்தமிழ் காப்பியம், குடிம குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரெல்லாம் சிறப்பு யா எதுக்கு பே சிறப்புடையது அப்படின்னா சிலப்பதிகாரத்துக்கு சிறப்புடையது. இரட்டை காப்பியங்கள் அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக கூறுற நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரத்தை பற்றி தான் சொல்லுவாங்க. கழுத்தில் சூடுவது, கழுத்தில் சூடுவது என்ன அப்படின்னா தார். தார் அப்படின்னா என்ன அப்படின்னா பூமாலை அப்படின்றதான் தார் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர்வன் கதிரவனோட இன்னொரு பேர் சூ ஞாயிறு ஞாயிறு சூரியன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. வெண்குடை அப்படின்னா எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா வெண்மை கூட்டல் குடை அப்படின்னு பிரிக்கலாம். பொற்கோட்டு அப்படின்னா பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலற கொங்கலர் அப்படின்னு எழுதலாம். அவன் கூட்டல் அழி போல் அப்படின்னா அவன் அழி போல் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் சாப்டர் காணி நிலம். காணி நிலம் அப்படின்னாலே ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதியார் தான் நமக்கு ஞாபகம் வருவாங்க. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞரில் ஒருவர் பாரதியார். இவர் பாரதியாரோட இயற்பெயர் அப்படின்னா சுப்பிரமணியன். இவருக்கு பாரதி அப்படின்ற பேர் வந்து யார் வச்சாங்க அப்படின்னா எட்டயபுரம் மன்னரால தான் இவருக்கு பாரதி அப்படின்ற பேரே வந்துச்சு. தன்னோட கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் யாரு அப்படின்னா பாரதியார் தான். மண் உரிமைக்காகவும் பெண்ணோட உரிமைக்காகவும் ரொம்ப பாடுபட்டிருக்காரு பாரதியார். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் பாரதியார். இவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இன்னும் நிறைய இருக்குது. அதில் இந்த இதில் கொடுத்துருக்கிறது இது மூணு மட்டும்தான். காணி நிலம் இதோட பாடல்: காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும், அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும். மிக் இந்த மாதிரி அழகான ஒரு பாடலை இவர் பாடியிருக்காரு. இதுதான் அவரோட காணி நிலம் பாடல், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதோட பொருள் பற்றி பார்க்கலாம். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல்.
நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன், மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள், அதுதான் மாடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தம் அப்படின்னா உள்ளம், இதுதான் பொருள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். சரியான விடை. கிணறு அப்படின்றத குறிக்கிற சொல் வந்து இன்னொரு சொல் என்ன அப்படின்னா கேணி அப்படின்னு சொல்லலாம். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம், எனக்கே தெரியும். நன்மாடங்கள், இதை எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னா நன்மை கூட்டல் மாடங்கள் அப்படின்னு பிரிக்கலாம். நிலத்தினிடையே அப்படின்னா நிலத்தின் கூட்டல் இடையே அப்படின்னு பிரிக்கலாம். முத்து கூட்டல் சுடர், இதை எப்படி நம்ம சேர்த்து எழுதலாம் அப்படின்னா முத்துச்சுடர் அப்படின்னு சேர்த்து எழுதலாம். நிலா கூட்டல் ஒளி, இதை எப்படி சேர்த்து எழுதலாம் அப்படின்னா நிலா ஒளி அப்படின்னு நமக்கு கிடைக்கும். பொறுத்துக. முத்துச்சுடர் போல, முத்துச்சுடர் போல அப்படின்றது எதை சொல்கிறாங்க அப்படின்னா நிலாவோட ஒளியை தான் முத்துச்சுடர் போல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தூய நிறத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா மாடங்கள் இருக்கும். சித்தம், சித்தம்னா ஏற்கனவே படிச்சிருக்கோம், உள்ளம் அப்படின்னு படிச்சிருக்கோம். உள்ளம் மகிழ்ந்திட என்ன இருக்கும்? தென்றல். தென்றல் இருந்தால் சித்தம் வந்து மகிழ்ந்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த வீடியோவோட நெக்ஸ்ட்டு கண்டினியூவேஷன் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு மறக்காமல் வந்து சேர்ந்துடும். கண்டினியூவாக பாருங்கள், நான் கண்டினியூவாக போடுறேன். Thank you.